தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களை அதிரடியாக வெளியேற்றி வருகிறார் அதிபர் Trump. இந்த நடவடிக்கையின் தொடர்ச்சியாக பனிரெண்டு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவில் நுழைய தடை விதித்து இப்போது முக்கிய உத்தரவை பிறப்பித்துள்ளார். இவை தவிர மேலும் ஏழு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவில் நுழைவதற்கு கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்து அதிரடி காட்டியிருக்கிறார். அதன்படி Iran, Afghanistan, Myanmar, Chad, Congo, Equatorial Guinea, Eritrea, Haiti, Libya, Somalia, Sudan, Yemen ஆகிய பனிரெண்டு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இனி அமெரிக்காவில் நுழைய முடியாது. இந்த நாடுகள் அமெரிக்காவுக்கு பெரிய தலைவலியாக இருக்கிறதா? உதாரணத்துக்கு ஆப்கானை எடுத்துக்கொண்டால் அங்கு தலிபான்கள் ஆட்சி நடக்கிறது. தலிபானை பயங்கரவாத அமைப்பாக அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. அந்த நாட்டிலிருந்து வரும் மாணவர்கள் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கிவிடுகின்றனர். ஆப்கானிலிருந்து அமெரிக்கா வருபவர்களை அந்த நாடு முறையாக சோதிப்பது கிடையாது. அதேபோல் மியான்மர் நாட்டினர் சுற்றுலா விசாவில் அமெரிக்கா வந்துவிட்டு சட்டவிரோதமாக தங்கிவிடுகின்றனர். இருபத்தி ஏழு சதவீதம் சுற்றுலா பயணிகள் நாடு திரும்புவது இல்லையா? அப்படித்தான் சாட், காங்கோ, கயானா, ஹைட்டி நாட்டினரும் சட்டவிரோதமாக தங்கிவிடுகிறார்கள். இந்த நாடுகளைச் சேர்ந்தவர்கள் மட்டும் கிட்டத்தட்ட நாற்பத்தொன்பது சதவீதம் பேர் சட்டவிரோதமாக தங்குகிறார்களா? ஈரானுடன் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பஞ்சாயத்து நிலவுகிறது. ஹமாஸ், ஹவுதி, ஹிஸ்புல்லா உள்ளிட்ட பயங்கரவாதிகளை Iran வழிநடத்தி வருவதால் அந்த நாட்டுடன் பெரிய பகை இருக்கிறது. அதேபோல் அமெரிக்காவின் பேச்சை கேட்காமல் தொடர்ந்து அணு ஆயுதம் தயாரிக்கும் முயற்சியில் Iran ஈடுபட்டு வருகிறது. எனவேதான் Iran நாட்டினருக்கு அமெரிக்கா தடை போட்டுள்ளது. இப்படி ஒவ்வொரு நாட்டினரோடும் அமெரிக்காவுக்கு பிரச்சனை உள்ளது. எனவேதான் பனிரெண்டு நாட்டினருக்கும் அமெரிக்கா வர Trump தடை விதித்து விட்டார். இவை தவிர Cuba, Laos, Togo, Turkmenistan, Venezuela உள்ளிட்ட ஏழு நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு அமெரிக்காவுக்குள் நுழைய கடும் கட்டுப்பாடு விதித்துள்ளார் Trump. அமெரிக்காவுக்கு வந்து அமெரிக்கர்களுக்கு எதிராக பிரச்சனை செய்ய விரும்பும் வெளிநாட்டினரிடமிருந்து அமெரிக்கர்களை பாதுகாப்பேன் என்று Trump சொன்னார். அதை நிறைவேற்றவே இந்த நடவடிக்கை என்று வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் அபிகேல் ஜாக்சன் கூறினார்.